Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். என்னன்னா சாரியை வந்து எப்படி பர்ஃபெக்டா நம்ம கட்டுறது அப்படின்னு. ஏன்னா சாரி கட்டுறதுல பாத்தீங்கன்னா சைட்ல நம்மளுக்கு தெரியுது, அப்புறம் குனியும் போது முந்தானை வந்து கீழே விழுகுது. அதே மாதிரி இந்த முன் இந்த இது பிளீட் நம்ம முன்பக்க பிளீட் வச்சோம் அப்படின்னா அதுல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிற பிளீட் வந்து அப்படி கொஞ்சம் தள்ளிக்கிட்டு ஏத்திக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ ஒரு சாரியை வந்து அழகா எப்படி கட்டுறது, இந்த மாதிரி படி மாதிரிலாம் வச்சு எப்படி அழகா கட்டுறது. அதே மாதிரி நீங்க காலையில ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா சாயங்காலம் நீங்களா வீட்டுக்கு வந்து சாரியை ரிமூவ் பண்ற வரைக்கும் அந்த சாரி கலையவே கலையாது, அப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எப்படி பர்ஃபெக்டா சாரி கட்டுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இப்போ வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இப்போ இந்த சாரியை தான் நான் உங்களுக்கு கட்டி காட்ட போறேன். இதெல்லாம் மெனக்கிடுறதுக்கு எனக்கு இஷ்டமே கிடையாது அப்படின்னா நம்ம ரெடிமேட் சாரி போயிடலாம். ஏன்னா நான் ரெடிமேட் சாரி தான் அதிகமாக நான் யூஸ் பண்றது, எனக்கு அதுதான் பிடிக்கும். ஆனா சில பேருக்கு வந்து ரெடிமேட் சாரி பிடிக்காது, இந்த மாதிரி பர்ஃபெக்டா கட்டணும் அப்படின்றது தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்றேன். புடவை கட்டுனா இந்த இந்த பிரச்சனைக்கே நான் புடவை கட்டுற சங்கடமா இருக்குன்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராம புடவை கட்டுறது எப்படி அப்படின்றத இப்போ உங்களுக்கு காட்ட போறேன். ஸோ நீங்க வந்து இப்படி ஆரம்பத்துல எப்படி நம்ம இன்ஸ்கர்ட்ல வந்து இந்த புடவை வந்து சொருகுவோமோ, இந்த முந்தான சாரி இந்த நுனியை அதை வந்து நம்ம எப்பவும் போல அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்கர்ட்ல நீங்க ஹீல்ஸ் போட போறீங்க அப்படின்னா ஹீல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க சாரியை கட்டுங்க. இந்த இது இந்த இடத்த சொருகிறது இது எல்லாமே. இல்லை ஹீல்ஸ் போடல அப்படின்னா நீங்க நார்மலா பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்க ஹீல்ஸ் போடுறீங்கன்னா இந்த புடவையை சொருகி கட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஹீல்ஸ் போட்டீங்கன்னா செருப்பு மட்டும் பின்னாடி அசிங்கமா தெரியும். செருப்பும் கவர் பண்ணி இருக்கணும் ஹீல்ஸ், அப்பதான் சாரி கட்டினா அழகா இருக்கும். ஸோ அதை ஃபர்ஸ்ட் நான் பாவாடையில சொருகிக்கிறேன். இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா இது முந்தானை. ஸோ முந்தானை வந்து கண்டிப்பா நம்ம ஃபர்ஸ்ட் முந்தானைய ப்ளீட் வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரண்ட்ல அந்த ப்ளீட் வைக்கிறது, இந்த இடத்துல நீங்க வந்து அப்படியே லைன் லைனா இப்படி கொண்டு வர்றது, இது எல்லாம் பண்ணீங்கன்னா இன்னும் பக்கவா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இது நம்ம வந்து முந்தானை ப்ளீட் வச்சிடலாம். முந்தான ப்ளீட் எப்பவுமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ளீட் பெருசா வச்சுட்டு, பெருசுன்னா ரொம்ப பெருசு இல்லை, உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் ப்ளீட் வச்சுட்டு அதுக்கு பின்னாடி வர ப்ளீட் எல்லாம் நீங்க குட்டி குட்டியா வைக்கணும். அப்பனா உள்ள இருக்கிற ப்ளீட் எதுவுமே வெளியில தெரியாது, சூப்பரா இருக்கு. இப்ப நான் வச்சு காட்டுறேன். இங்க பாருங்களேன், எனக்கு இந்த கரை ஃபுல்லுமே எனக்கு முந்தானைக்கு வேணும். ஸோ உங்களுக்கு எந்த அளவு வேணும் பட்டையா இருக்கிறது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்கிட்டு இப்படி நம்ம பிடிச்சிட்டு ஒரு ப்ளீட் வைக்கிறோம்ல, இப்படி வைக்கும்போது இப்படி ஃபுல்லா வைக்கக்கூடாது. இப்படி வைக்கும் போது நம்மளுக்கு அசிங்கமா ப்ளீட் ஒன்று ரெண்டு தள்ளிட்டு வெளியில தெரியும். ஒரு ஒரு இன்ச் உள்ள தள்ளி அடுத்த ப்ளீட்டு நீங்க இப்படி வைக்கணும். ஸோ ஒரு இன்ச்சு உள்ள தள்ளிட்டு அடுத்த ப்ளீட் இப்படி நீங்க வைக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வெளியில ஒரு ப்ளீட் கூட தெரியவே தெரியாது, சூப்பரா இருக்கும். இன்னொன்று வந்து உள்ள இப்ப கொஞ்சம் துணி அதிகமா இருக்குன்னா ஒரு ப்ளீட் நம்ம சின்னது பெருசு அப்படி வைப்போம். அந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாலுமே அது நம்மளுக்கு அசிங்கமா தெரியாது. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நான் இப்படி வச்சுட்டு திருப்பி போறதுக்கு துணி இல்லை. ஸோ நான் என்ன பண்றேன், இதோ இந்த இடத்துல இப்படியே கொஞ்சம் குட்டியா வச்சிடுறேன் ப்ளீட்டு.
இப்படி இப்படி நம்ம குட்டியாக வைக்கும் போது கரெக்டாக இப்படி வந்து நம்மளுக்கு நிற்கும். ஸோ இதை வந்து இப்போ நான் பின் பண்ணிக்கிறேன். புடவை வந்து உங்களுக்கு ஒரு நீட்டாக இல்லை, ப்ளீட் வைக்கிறது கஷ்டமாக இருக்குன்னா இப்படி இந்த இடத்துல ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு இப்படி இப்படி நீங்கள் ரெண்டு வாட்டி ஷேக் பண்ணீங்கன்னா அந்த ப்ளீட்டுடைய இதெல்லாம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி புடவையில ப்ளீட் வைக்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ளீட்டை வந்து கரெக்டாக பிடிங்க. பிடிக்கும் போதே இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி துணியை வந்து கரெக்டாக இப்படி பிடிச்சி ஒவ்வொரு ப்ளீட்டுக்கு மேலே எப்படி இடம் விட்டீங்களோ அதே மாதிரி அடுத்தடுத்த ப்ளீட்டுக்கு நீங்கள் இடம் விடணும். அப்படி விட்டாதான் நம்ம அங்கே ஆரம்பத்தில் வச்ச மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி இப்படி வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னு இப்போ கையோட சொல்கிறேன். இப்போ நான் எடுத்த ப்ளீட் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே ஒரு சேர் மேலே வச்சிருக்கேன். நீங்கள் செல்ஃபாக நீங்கள் பண்ணிக்கலாம், பட் நம்ம அப்படி வச்சு காட்ட முடியல என்னால். ஸோ அதனால் நான் இப்படி பண்ணுறேன். இந்த பாருங்க, இதோ இப்படி ஒவ்வொரு ப்ளீட்டாக இப்படி கரெக்டாக இப்படி பிடிச்சிக்கோங்க. இதை அயன் பண்ண வேண்டியது கிடையாது. இங்க பாருங்க, அழகாக இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ளீட்டும் பிடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக இந்த இடத்துக்கு நம்ம ஒரு பின் போடணும். நிறைய பேர் என்ன பண்ணுறோம், இப்படி கீழே குத்தி இதோட சேர்த்து பின் பண்ணுறோம். அப்படி பண்ணாதீங்க, அது வந்து நம்மளுக்கு அசிங்கமாக தெரியும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல இப்படி நீங்கள் கையால் தேய்ச்சி விட்டீங்கன்னா அயன் பண்ண மாதிரி ஒரு இது இருக்கும். அப்படியே அந்த இடத்த இப்படி பின்னாடி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் பின் குத்தணும். இப்படி குத்தணும். இப்படி குத்திட்டு நீங்கள் இப்படி எடுத்து விட்டு பாருங்க, பின் குத்துன அடையாளமே தெரியாது. நீங்கள் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அந்த ப்ளீட்டு கலையவே கலையாது. என்ன பண்ணாலும் கலையாது. இங்கே பாருங்க, கலையவே கலையாது, பின் குத்தணும்னு தெரியாது. ஸோ இதே மாதிரி என்னுடைய ஹைட்டுக்கு எவ்வளோ ப்ளீட் எனக்கு வேணுமோ ஷோல்டர் லெவலுக்கு நான் இதே மாதிரி பின் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த முந்தானை பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னதான் இப்படி களைச்சு போட்டாலும் அது வந்து கலையவே கலையாது. ஸோ இப்படியே விட்டோம்னா அது பாட்டுக்கு நிற்கும். நம்ம அயனும் பண்ணலை. ஸோ அயன் பண்ணாமையே, ஏன்னா சில பேர் வந்து அயன் பண்ணால் அந்த புடவை வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவோம்ல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். பின்பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பின்னும் தெரியாது, சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா நம்ம குனியும் போது இந்த முந்தானை என்ன ஆகும், இப்படி டொபக்குன்னு வந்து முன்னாடி விழுந்துரும். ஸோ இதுக்கு என்ன பண்ணுறது சொல்கிறேன். ஸோ இப்போ இதோ பார்த்தீங்கன்னா நான் ஜாக்கெட்டோட சேர்த்து இப்படியே நேராக அந்த முந்தானையை கொண்டு வந்து இங்கே பின் பண்ணியிருக்கேன். இப்படி இருக்கும்போது நீங்கள் என்னதான் குனிஞ்சாலும் இந்த முந்தானை பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து விழறது, கலைஞ்சு போகிறது, இது எதுவுமே பண்ணாது. ஸோ நம்மளுக்கு முந்தானை வந்து சூப்பராக பிளான் பண்ணி பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாவில் இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சிசேரியன் சிசேரியன் பண்ணுறது இல்லை எந்த டெலிவரினாலும் எனக்கு நார்மல் டெலிவரி பற்றி தெரியல, சிசேரியன் பற்றி சொல்கிறேன். சிசேரியன் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இந்த அடிவயிறு வந்து நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் இப்படி தொங்க ஆரம்பிச்சிருது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க உடல் வாகு அப்படியே நார்மலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அடிவயிறையும் சேர்த்து நம்ம மறைச்சு புடவை கட்டணும். அது எப்படி அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ இந்த ஏரியா வந்து இப்படி இருக்கட்டும், இதை ஒன்றும் பண்ண வேண்டாம். இப்போ இந்த இடத்த இந்த ஏரியாவுக்கு என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இங்கே பாருங்க, கரெக்டாக இப்படி எடுத்துட்டு வாங்க.
இதோ இப்படி எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் இங்க ஒரு பின்னு போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா இருங்க, ஃபர்ஸ்ட் பின் போட்டு காட்டுறேன். ஸோ இப்போ இந்த ஃபர்ஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த முந்தானை, இதை இப்படி நம்ம கொண்டு வரோம்ல, கொண்டு வந்த உடனே நீங்க என்ன பண்ணுங்க, கரெக்டா இந்த அளவுக்கு, அதாவது நம்மளுடைய சென்டர்ல நம்ம பிளீட்ஸ் சொருகுவோம்ல, அதுல இருந்து ஒரு ரெண்டு மூணு இன்ச் அளவுக்கு இப்படி எடுத்து அந்த இதை பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி மடிக்கணும். இப்படி மடிச்சிங்க அப்படின்னா இந்த அடிவயிறு வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த இதை வந்து லைட்டா இப்படி இந்த லூஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது தெரியாம இருக்கிறதுக்கு இப்படி லைட்டா இழுக்கணும். ஸோ அந்த மாதிரி இழுக்கும் போது நம்மளுக்கு எதுவுமே அந்த அடிவயிறு பெருசா இருக்கிறது இது எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி அப்படியே நீங்க உள்ள சொருகிட்டு ஒரு பின் பண்ணிட்டு நீங்க ப்ளீட் வைக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னொரு மெத்தட் என்னன்னா, இது பாருங்க இப்படி இருக்கா, இதை வந்து இங்க கரெக்டா இங்க இருந்து நம்மளுக்கு ப்ளீட் வைப்போம் இங்க. ஸோ இங்கே இப்படி ஒரு இது மடிப்பு, இங்க லைட்டா அந்த மடிப்பை வந்து லைட்டா ஒரு அரை இன்ச்சு நீங்க முன்னாடி இழுத்துக்கணும். இப்போ அடுத்து இன்னொரு மடிப்பு இங்க பாருங்க, இங்க இருந்து இந்த மாதிரி, அடுத்து இன்னொரு மடிப்பு. ஸோ இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மடிப்பு வந்து கலையாம இருக்கும். இந்த இது மாதிரி ஒரு மூணு மடிப்பு நான் வச்சிருக்கேன் இப்போ. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்து இங்கேருந்து உங்களுக்கு எத்தனை மடிப்பு வேணுமோ அதை ஃபர்ஸ்டே வச்சிடணும். வச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம பின் பண்ணிக்கலாம். இந்த இந்த மூணையும் பிடிச்சி இப்போ இந்த ஏரியால இந்த ஏரியால இப்படி நம்ம பின் பண்ணிக்கணும். பின் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ இங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து அழகா மூணு பிளீட் வச்சிருக்கோம். ஸோ இந்த மூணு பிளேட் இப்படி அடுக்கடுக்கா நம்மளுக்கு வர்றதுனால அடிவயிறு நம்மளுக்கு தெரியாது. மூணையுமே சேர்த்து இந்த முதல்ல முந்தானையோட கண்டினியூட்டி இருக்குல்ல, அதுல சேர்த்து நான் இங்க ஒரு பின் பண்ணிட்டேன். மூணையும் ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு தான் பின் பண்ணியிருக்கேன், தனித்தனியா வச்சு பின் பண்ணல. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து பிளீட் வைக்கலாம். முன்னாடி முன்னாடி பிளேட்டுமே வந்து ஃபர்ஸ்ட் பிளேட்டு நீங்க பெருசா வைக்கணும், அடுத்தடுத்த பிளேட் வந்து சின்னதா வைக்கணும். இந்த மாதிரி வச்சீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி முன்னாடி பிளேட் மட்டும் இழுத்துக்கிட்டு இல்லாம அழகா தெரியும். இப்போ வந்து நான் பிளேட் வச்சு காட்டுறேன். இன்னொன்னு வந்து பிளேட் வைக்கும்போது இங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பெருசா பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்க கை வாட்டத்துக்கு நீங்க எப்பவும் போல வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பிளேட் மட்டும் இப்படி, அடுத்து வந்து இந்த இப்படி எந்த அளவுக்கு என் கை இவ்வளவு தூரம் தான் வரும். ஸோ இந்த அளவுக்கு நான் ப்ளீட் வச்சுக்கிறேன். இந்த பாருங்க இந்த லாஸ்ட். ஸோ இந்த லாஸ்ட் ப்ளீட் வந்து என்ன பண்ணணும்னா இதை பிடிச்சிக்கோங்க. இதை பிடிச்சி நீங்க எந்த ஹைட்டுக்கு நீங்க சொருக போறீங்களோ அதை இப்படி கொண்டு வாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இங்க முன்பக்கம் வர்றது, அடுத்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இந்த ஆறாவது இடத்த மட்டும் என்ன பண்ணணும்னா இப்படி மேலே இப்படி ஏற்றி வச்சிடாம, ஏற்றி வச்சிங்கன்னா என்ன ஆகுது, இப்படி ஆகுதா? ஸோ அது என்ன ஆகும்னா இதை பாருங்க, இதை இப்படி மேலே பிடிச்சிக்கணும். இதை வந்து ஒரு அரை இன்ச்சு வாக்கில் அந்த புடவை போகிற வாக்கில் விட்டு தான் நீங்கள் ப்ளீட்டை வந்து பின் பண்ணணும். புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த இந்த ப்ளீட் அஞ்சுமே ஒன்றா இருக்கு. இந்த ஆறாவது ப்ளீட்டுன்னு சொன்னேன்ல, இர்றா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஆ இந்த அஞ்சு ப்ளீட்டும் ஒன்றா இருக்கு. இந்த ஆறாவது ப்ளீட்டுன்னு சொன்னேன்ல, அது மட்டும் ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு புடவையோட வாட்டத்துக்கு விட்டு நான் கீழே இறக்கி வச்சிருக்கேன். இப்போ இதை என்ன பண்ணணும்னா இப்படியே அழகா இப்படி பிடிங்க. ஃபர்ஸ்ட்டு இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணால் இதை படி மாதிரி செட் பண்ணுங்க. அதாவது இதை பாருங்க, ஒன்று வைக்கும் போதே வந்துடும் சில பேருக்கு. நான் வந்து தெளிவாக சொல்றதுக்காக இப்படி சொல்கிறேன். ஒன்றா அதை விட்டு கொஞ்சம் தள்ளி அடுத்த ப்ளீட்டு, அதை விட்டு கொஞ்சம் தள்ளி அடுத்த ப்ளீட்டு, அதை விட்டு தள்ளி அடுத்த ப்ளீட்டு, இப்போ அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி அடுத்த ப்ளீட்டு, அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி அடுத்த ப்ளீட்டு. ஸோ இந்த மாதிரி வச்சிங்கன்னா நடக்கும்போது செய்யும் போது அந்த ப்ளீட் வந்து உங்களுக்கு காலில் இப்படி நீங்கள் இது பண்ணுவீங்களா நடக்கும்போது அது அழகாக தெரியும். இப்போ இதை நம்ம உள்ளே சொருகி பின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதோ இந்த இடத்துல வந்து இப்படி கரெக்ட் பண்ணிட்டு அழகாக ஒன்று ரெண்டு மூணு அந்த ஆறு ப்ளீட்டையும் சேர்த்து ஒரு பின் போடுங்க. நீங்கள் ஸ்கர்ட் உள் சைடில் பின் போடுவீங்கன்னா அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா இந்த ஏரியா பாருங்கள், இந்த இந்த லைட்டாக இப்படி லூஸாக இருக்குல்ல, அதை வந்து இப்படி லைட்டாக இப்படி இந்த இடம் தொங்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஏரியாவில் இப்படி லைட்டாக இப்படி தூக்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இப்படி அழகாக வரும். ஸோ இந்த இடம் வந்து நம்மளுக்கு தொங்காது. அதனால இப்படி சேர்த்து இந்த ப்ளீட்டுக்குள்ளே இப்படி வச்சு தான் நான் பின் பண்ணிக்குவேன். குட்டி பின்னாக பண்ணிக்கோங்க, நான் தெரியறதுக்காக பெரிய பின் போடுறேன். இந்த பாருங்க படி மாதிரி அழகாக இருக்குது, இந்த சூப்பராக இருக்கும். பின் போட்டு காட்டுறேன். இப்போ அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் கொஞ்சம் லூஸ் விட சொன்னேன்ல, அந்த லூஸை என்ன பண்ணணும்னா இங்கே இடுப்புல கை இப்படி விரல கொடுத்து அந்த துணியை இப்படி அழகாக பிடிச்சி பின் பக்கம்லாம் உங்களுக்கு வந்து அந்த இது வந்து மடங்காம இருக்க மாதிரி கொண்டு வந்து இப்படி அந்த லூஸா இருக்கிற துணியை இப்படி இழுத்துட்டு வந்து, இது ஏன் நம்ம இப்படி பின் போடுறோம்னா, நீங்க ஒரு நெக் செட்டே போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை இப்படியே விட்டீங்கன்னா இந்த துணி போயிட்டு இந்த நெக் செட்டோடைய அழகும் தெரியாது. சில பேருக்கு கழுத்துல போய் கூட ஒரு மாதிரி எரிச்சலா கசகசன்னு இருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த ஃபர்ஸ்ட் பிளீட் இப்படி குத்துறது. இந்த அஞ்சு பிளீட்டும் சேர்த்து குத்தவே குத்தாதீங்க, நிறைய பார்த்துருக்கேன், அது ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும். ஸோ இந்த லூஸை மட்டும் நம்ம இப்படி இழுத்து கரெக்டா இப்படி கொண்டு வந்து பிளவுஸ்ல பிளவுஸோட சேர்த்து இந்த இடத்துல இப்படி பின் பண்ணிக்கணும். பின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த புடவை வந்து சூப்பரா இருக்கும். துணி அந்த துணி நகர்ந்து வரவே வராது. எந்த நெக் செட் போட்டாலும் உங்களுக்கு அழகா காட்டும். இதோ இப்ப பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. அதே மாதிரி இந்த ஏரியால நம்ம பின்னு குத்துனதும் தெரியாது. இப்ப இந்த இடம் இந்த இடத்த வந்து இப்ப இந்த மாதிரி சாரிலாம் நீங்க இப்படி கையில தேய்ச்சி விட்டாலும் நம்மளுக்கு வந்து போதும். ஆனா சில பேர் வந்து அப்படியே ரொம்ப ஸ்டிஃபா கட்டணும்னு நினைப்போம்ல, அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். ஏன்னா இப்ப நம்ம அயன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அயன் பண்ணும்போது இப்படி படிப்படியா நம்ம வச்சு கட்டிடுவோம், சாரி அயன் பண்ணிடுவோம், ஸ்டிஃப் ஆயிடும். ஆனா புடவை நீங்க கட்டும் போது என்ன ஆகும்னா நம்ம அப்படி இழுக்கும் போது செய்யும் போது இந்த மடிப்பு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படி மாறும், நம்ம உடம்புக்கு ஏத்த மாதிரி. இந்த அளவை எடுத்தாலும் நம்மளால வந்து அயன் பண்ண முடியாது. ஸோ அதனால என்ன சொல்றேன்னா அதுக்கு தான் கொஞ்சம் நம்ம உடம்பு இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு வந்து கம்மி ரேட்லயே ஹேர் ஸ்ட்ரைட்னர் விற்குது.
அது மாதிரி நீங்க வாங்கி வச்சுட்டு முடிக்கு யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி சாரிக்குன்னு சொல்லி கம்மி ரேட்ல ஒன்று வாங்கிக்கிட்டீங்கன்னா அழகா நீங்க வந்து இந்த மாதிரி சாரியை கட்டுனதுக்கு அப்புறம் உங்க பாடி டைப்புக்கு ஏத்த மாதிரி இந்த ப்ளீட்டை வந்து நீங்க அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணி கட்டுறதை விட இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு அயன் பண்ணி கட்டிடலாம், கொஞ்சம் உடம்பு இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறமா இந்த இடத்த வந்து எப்படி நீங்க ப்ளீட் அயன் பண்ணணுமோ அது மாதிரி பண்ணிக்கலாம். இந்த இந்த மாதிரி உங்களுக்கு வயிறு தெரியாம இருக்க, இடுப்பு தெரியாம இருக்க, இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க வந்து நல்லா அயன் பண்ணிக்கோங்க. நான் கரண்ட்ல மாட்டலை, நான் வீடியோக்காக இப்படி சொல்லி காட்டுறேன். ஆனா இங்க பாருங்க, நான் சும்மா கரண்டே இல்லாம அமைக்கி பிடிச்சி இது பண்றேன். எவ்வளவு அழகா நிக்குதுல்ல, சூப்பரா இருக்கு. இந்த பாருங்க, அமுக்கணும்னா அந்த பட்டை அப்படியே நின்னுடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, இது உங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி நம்ம வச்சாச்சு, அப்ப சைடு தெரியாது நம்மளுக்கு. ஸோ ஒரு சிலருக்கு, எல்லாருக்குமே saree கட்டுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த செஸ்ட் சைடு வந்து தெரியறது நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம இதை எடுத்து இப்படி பின்னு குத்துவோம், அது அசிங்கமா இருக்கும். ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த இதை விட்டுருங்க ஃபர்ஸ்ட். இந்த செகண்ட் வச்சோம்ல, இதை எடுத்துட்டு போய் இந்த இடம் இருக்குல்ல, இந்த ஜாக்கெட்டோடைய இந்த இடம், அந்த இடத்துல ஒரு குட்டி பின்னா போட்டுக்கோங்க. நான் எல்லாம் தெரியணும்னு அண்டா சைஸ்ல இருக்க பின்னா போடுறேன். இதோ இந்த இடத்துல இப்படி ஒரு பின்னு உள்பக்கமா போட்டுக்கோங்க. இப்படி போட்டுட்டீங்கன்னா இங்க பாருங்க, இந்த ஏரியால இருந்து நம்மளுக்கு துணி விலகவே விலகாது, அப்படியே கவர் ஆகி இருக்கும். நீங்க ஃப்ரீயா இருக்கலாம் புடவை கட்டிட்டு. ஸோ இப்போ வந்து புடவை ஃபுல்லா நான் கட்டிட்டேன். நான் ஃபர்ஸ்ட் பிளீட் உங்களுக்கு பெருசா வைக்க சொன்னேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் பிளீட் மட்டும் பெருசா வச்சா திருப்பி அந்த ஏரியாவை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணவே வேண்டாம், அது பாட்டுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ புடவை வந்து நம்ம கட்டி முடிச்சாச்சு. இது வந்து சூப்பரா இருக்கு. உங்களுக்கு இந்த சைடும் தெரியாது, முந்தானையும் கலையாம இருக்கும், அப்படியே அழகா இருக்கலாம். இது மாதிரி நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஏரியா வந்து உங்களுக்கு எத்தனை பிளேட் வேணுமோ அந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா புடவை வந்து நான் பக்காவா கட்டிட்டேன். எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க எந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு நீங்க சாயங்காலம் வந்தாலும் அந்த புடவை நீங்க கட்டின மேனிக்கு தான் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து வந்து சின்ன சின்ன டிப்ஸ் சொல்றேன், ஒரு மூணு டிப்ஸ் மட்டும். என்னன்னா, இன்ஸ்கர்ட் இன்ஸ்கர்ட் நீங்க செலக்ட் பண்ணும்போது பார்த்து செலக்ட் பண்ணணும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஃபிஷ் கட் இன்ஸ்கர்ட்னு சொல்லி வந்திருக்கு, அது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க அந்த ஸ்கர்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஷேப்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப அழகா தெரியும். ஆஹ் இன்னொன்னு வந்து ஃபேட்டா இருந்தாலுமே அது வந்து நம்மளுக்கு அழகா அந்த ஷேப் வந்து அழகா காட்டும். ஸோ அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை நார்மலா இருக்கிற ஸ்கர்ட் தான் நான் இப்போ கட்டுறேன் அப்படின்னா பெருசா வாங்கிடாதீங்க. உங்க சைஸ்க்கு எது கரெக்டா இருக்கோ அது வாங்குங்க. ஏன்னா நம்ம அம்மா கொடுத்தாங்க, மாமியார் கொடுத்தாங்க, இந்த மாதிரி இஷ்டத்துக்கு எதையாவது கட்டணும் அப்படின்னா பெரிய பாவாடையே இருந்ததுன்னா அந்த துணி சுருங்க சுருங்க நீங்க புடவைய மேல கட்டும் போது இன்னும் குண்டாதான் தெரியும். அதனால ஒருவேளை நீங்க வந்து பெரிய பாவாடை தான் இருக்கு அர்ஜென்ட்டுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னா, ஸ்கர்ட் வந்து நீங்க நாடை வச்சு இங்க கட்டுறீங்கல்ல, கட்டின உடனே அந்த பாவாடை பெருசா இருந்துச்சுன்னா அங்கங்க அங்கங்க சுருக்க சுருக்கமா இருக்கும். அந்த சுருக்கம் எல்லாத்தையுமே ரெண்டு பார்ட்டா பிரிச்சுக்கோங்க. ஒரு சுருக்கம் இந்த பக்கம் மொத்தமா சேர்த்து இந்த சைடு வச்சிருங்க ஒரு சுருக்கத்தை, இன்னொன்னு மொத்தமா பாவாடையுடைய சுருக்கத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இந்த சைடு ரெண்டு இடுப்பு சைடுல தான் அந்த சுருக்கத்தை நீங்க வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புடவை கட்டும் போது என்னன்னா இந்த ஷேப் வந்து அழகா தான் தெரியும். இன்னும் கொஞ்சம் இப்படி போய் தான் வரும், அசிங்கமா தெரியாது. புடவை ஃபுல்லா நீங்க சுருக்கம் வச்சு கட்டாம இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இன்னொன்று பாவாடை வந்து உள்ள தடுக்காம இருக்கிறதுக்கு இதுதான் ஃபிஷ் கட் தான். ஏன்னா நானே வந்து இந்த ஃபிஷ் கட் இல்லாம வேற ஸ்கர்ட்லாம் யூஸ் பண்ணும்போது நடக்கும்போது தடுக்கும். அதனால எனக்கு ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கும். நான் லெகிங்ஸ்லயே நான் இது இன்ஸ்கர்ட் ரெடி பண்ணிக்கிட்டேன். அது வந்து சைடு ரெண்டுத்துலயும் ஓப்பன் வரும். அப்படி இருக்கும்போது புடவை கட்டினா நம்மளுக்கு எந்த கஷ்டமும் தெரியாது. ஸோ இந்த மாதிரி நீங்க வீட்டில் வந்து புடவை கட்டி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.